ரெண்டு ரக்காத்து தொழுது அல்லாஹ் இடத்துல கேளு உதுழுநீ அசஞ்சு விளக்கும் என்னிடத்திலே துவாக்கேள் நான் உனக்கு பதில் அளிக்கிறேன் அடிபாதி அன்னி பண்ணி பரீம் நபியே என்னுடைய அடியார்கள் உன்னிடம் என்னை பற்றி கேட்டால் நீங்கள் கூறுங்கள் நான் மிக சமீபத்தில் இருக்கிறேன் புதிய புதாமசந்திர அடிதா தாணி அழைப்பவர் என்னை அழைத்தால் நான் அவருடைய அழைப்புக்கு பதில் தருகிறேன் அவர்களும் என்னுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளட்டும் அவர்கள் என்னை நம்பிக்கை கொள்ளட்டும் லால் அவர்கள் நேர்வழிக்கு வந்து விடுவார் அல்லாஹ் சொல்றான் என்ன கூப்பிடு என்ன அழை என்று ஏன் இன்னும் அல்லாஹ் தெளிவா சொல்றான் நீங்கள் அல்லாஹு வீட்டு வரை யாரை அழைக்கின்றீர்களோ அமுவா துணு அவர்கள் இறந்து விட்டார்கள் அவர்களுக்கு உயிர் இல்லை இந்த சிறுக்க நினைச்சு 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 நினைச்சுதான் ரசூல் சுல்லா அலிசலம் மயந்தார்கள் ஒவ்வொரு நபியும்